வேலை இந்த வேலை வேண்டும் என்று சொல்லி அவங்க ஜாதி மூலமாக, அவங்க சங்கத்தின் மூலமாக, அவங்களுடைய இயக்கத்தின் மூலமாக சொல்லி அவங்க போராடுவதற்கு தயாராக இருக்கின்றார்கள். அது யார் என்று காவல்துறைக்கும் தெரியும்.
அடுத்த கட்ட போராட்டம்.
அது அடுத்த கட்ட போராட்டம் சட்ட ரீதியாக என்று சொன்னேன்.
அடுத்த கட்ட போராட்டம்.
ஆகையினாலே நீதிமன்றத்தை நாடுகின்றோம். எங்கள் வாதங்களை நீதிமன்றத்தில் வைக்கின்றோம். அவர்கள் கொடுத்தால் அடுத்த கட்ட போராட்டம் இருக்கும். எங்கள்
இப்ப நீங்க அரசுகிட்ட இப்ப என்ன மாதிரி
அரசு வந்து இதை வந்து என்ன முறையில நிப்பாட்டினாங்களோ அந்த முறையில ஆமா, அதாவது அமைப்பு சாரா தொழிற்சங்கத்தை பொறுத்த வரைக்கும் பன்னிரெண்டு.
என்னென்ன அமைப்புகள்?
ஜாதி அமைப்பில் பேர் ஓப்பன சொல்ல தயாரில்லை. இருந்தாலும் அவ்வளவு அஞ்சாறு பேர். அது யார் எந்த ஜாதி அமைப்புன்னு காவல்துறைக்கு தெரியும். மீனவ அமைப்புல ஒரு இருபது அமைப்புகள், மீனவ அமைப்புல வேற.
இல்ல, நீங்க அந்த பழைய போராட்டத்தும் அமைதியா நடந்தது.
ஆமா ஆமா ஆமா,
முப்பதாயிரம் பேர் வந்தாலும் அமைதியா நடக்கும். ஏன் அந்த காவல்துறை அப்படி இல்லை நினைக்கிறீங்க?
அது நீங்க கேள்வி நல்ல கேள்வி உங்கள்கிட்ட கேட்கலாம் நீங்க.
இருக்கும் இவ்வளவு இத்தனை வருஷம் ஆயிட்டீங்களா? இத்தனை வருஷம் ஏன் அமைதியா இருக்கீங்களா?
யாரு இல்லையே, நாங்க போராட்டத்தை நாங்க கேட்டது.
இத்தனை வருஷம் ஏன் அமைதியா இருக்கீங்க?
நாங்க
அதாவது வெளிப்படைத்தன்மை இங்கே கிடையாது சரிங்களா? எதிர்ப்பாளர்கள் வந்து அதிகமா கேள்வி கேட்கிறான், பேசுறான், ஆதரவாளர்கள் தான் அமைதியாவே இருக்கு. இன்னைக்கு வர இந்த டேட்
எப்பவுமே வந்து
இந்த தன்னுடைய கருத்துக்களை வந்து சொல்ல
சொல்ல மாட்டாங்க, சொல்ல சொல்ல மாட்டாங்க. ஆனால் வருமானம் வந்தா முதல்ல வாங்கிக்கிடுவாங்க, அவ்வளவுதான். அடுத்தது இங்கு பிரச்சனை அதுவல்ல. தூத்துக்குடியிலே வேலை என்பது தினம் தினம் அழிந்து வருகின்ற ஒன்றாகவே இருக்கின்றது. ஒரு வாரத்திற்கு முன்பு மீனவர்கள் ஆறாயிரம் பேர் ஆறாயிரம் பேர் வேலை இல்லாமல் கஷ்டப்படுகின்றோம் என்று சொல்லி கடலுக்கு மீன்பிடிக்க செலுத்தவில்லை.
அதுபோன்று தினக்கூலிகளுக்கு ஐம்பதாயிரம் தொழிலாளர்கள் வாழ்கின்ற தூத்துக்குடியிலே வேலை இல்லாமல் மிக மிக கஷ்டப்படுகின்ற இந்த காலகட்டத்திலே இன்னும் சிலர் டாஸ்மாக் கடையின் மூலமாக சமூக விரோதிகளாக மாறிக்கொண்டிருக்கின்றார்கள். இவர்களை ஒழுங்கப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் தூத்துக்குடியிலே இருக்கின்ற வேலைகளை பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதுதான் இந்த முப்பது இயக்கங்களுடைய கோரிக்கையை தவிர வன்முறையை தூண்ட வேண்டும். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவருடைய முயற்சியினால் கங்கைகொண்டான் சிப்காட்டிலே டாடா பவர் என்று சொல்லக்கூடிய அந்த நிறுவனம் இருபதாயிரம் சாதாரண தொழிலாளர்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பை உருவாக்கி இருக்கின்றது என்பதையும் நாம் இங்கே கவனத்திலே கொள்ள வேண்டும். அதுபோல் தூத்துக்குடியிலே இருந்த இந்த ஸ்டெர்லைட் ஆலை மீண்டும் வேண்டும் என்பதுதான் அனைத்து ஜாதி மதம் கடந்து தொழிலாளர் வர்க்கத்தினுடைய எண்ணமாக இருந்து வருகின்றது. இந்த ஒரு காப்பர் தொழிற்சாலை மூட வேண்டும் என்று சொன்னால் பிர்லா காப்பர் என்று சொல்கின்ற நிறுவனம் பிர்லா காப்பர் என்று பிர்லா காப்பர் என்று சொல்கின்ற நிறுவனம் குஜராத்திலே இந்த ஸ்டெர்லைட்டை விட மூன்று மடங்கு பெரிதாக அமைக்கப்பட்டிருக்கின்றது.
Hindustan Copper Limited, Hindustan Copper Limited என்று சொல்கின்ற ஒரு நிறுவனம் ராஜஸ்தானிலே வேகமாக நடந்து கொண்டு வேகமாக இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அதுபோன்று அதானி காப்பர் அதானி காப்பர் என்ற நிறுவனம் குஜராத்திலும், இந்தோ ஆசியன் காப்பர் என்ற நிறுவனம் இந்தோ இந்தோ ஆசியன் காப்பர் என்ற நிறுவனம் ஒடிசாவிலும், Jindal Copper Limited J S W Copper என்ற நிறுவனம் ஆந்திரா ஒரிசா பார்டர்களிலும் போடப்பட்டிருக்கின்ற பொழுது தூத்துக்குடியில் மட்டும் இந்த தொழிற்சாலை நிறுத்தப்பட வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு என்ன உள்நோக்கம் என்பதை இங்குள்ள தொழிலாளர்கள், வேலை பார்த்தவர்கள், சாதாரண மக்கள் கேள்வி எழுப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். இதை விட முக்கியமாக ஒரு ஐந்து நிறுவனங்களுக்கு காப்பர் காப்பர் தொழிற்சாலைக்கு மத்திய அரசாங்கம் சுற்றுச்சூழல் அமைச்சகம் அனுமதி வழங்கியிருக்கின்றது. ஆனால் இன்னும் அது பணிகளை ஆரம்பிக்கவில்லை. இவையெல்லாம் மேலே சொன்ன காரணம் இருந்தாலும் கூட தூத்துக்குடியிலே இந்த தொழிற்சாலை வர வேண்டும் என்பதிலே ஒரு ஒன்று ரெண்டு சங்கங்கள் மட்டும்தான் ஆரம்பத்திலே முனைப்பாக இருந்தது. இன்று எல்லா தொழிற்சங்கமும், எல்லா தொழிற்சங்கம் என்று சொன்னால் அமைப்பு சாரா தொழிற்சங்கங்கள், அதுபோக ஜாதி ரீதியாக மத ரீதியாக இருக்கக்கூடிய பெரியவர்கள் இந்த தொழிற்சாலை இங்கு வர வேண்டும் என்று சொல்லி அவர்களுடைய தொழிலாளர்கள், அவருடைய அமைப்பை சேர்ந்தவர்கள் வலியுறுத்தியின் பேரிலே ஒரு மிகப்பெரிய மிகப்பெரிய போராட்டம் நடத்துவதற்கு தயாராக இருக்கின்றார்கள். ஐஎன்டியூசியை பொறுத்தவரையிலே காந்தி வழி போராட்டத்தை மட்டுமே காந்தி வழி போராட்டத்தை மட்டுமே நம்புகின்ற இயக்கம் சட்ட ரீதியாக நடைபெற வேண்டும் என்று சொல்லி முயற்சிக்கின்ற இயக்கம். ஆனால் இன்று அனைவரும் மிக அதிக அளவிலே அணிதிரண்ட காரணத்தினாலே இதை ஒரு சுமூக முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்பது அனைவர் சார்பாகவும் ஐஎன்டிசியுடைய தேசிய ஒரு அமைப்பு செயலாளர் என்ற முறையிலே நானும் வேண்டுகோள் விடுவிக்கின்றேன். கேள்வி என்ன கேட்கலாம் சார்?
எவ்வளவு பேர் இருக்கு?
முதல்ல வந்து மூவாயிரம் பேர் கலந்துக்கிட்டாங்க. இப்போ இப்போ ஐயாயிரம் பேர் கலந்து சொன்னோம். அவங்க போலீஸ் என்ன பண்றாங்கன்னா இருபத்தி ஆயிரம் பேர் வருவாங்க. நீ சொல்றது இருபத்தி ஆயிரம் பேர் சொல்ல அதிகமா, நீ சொல்றதை விட ரொம்ப அதிகமா வருவாங்க, நீங்க சொல்றது உண்மை இல்லை அப்படின்னு இவங்க சொன்னாங்க. ஆனால் மற்றும் அமைப்பு சாரா தொழிற்சங்கத்தின் சார்பிலும் சார்பிலும் பல்வேறு மீனவ அமைப்புகள் பல்வேறு மீனவ அமைப்புகள் மற்றும் பட்டியலினத்தினுடைய சங்கங்கள் பட்டியலினத்தினுடைய சங்கங்கள் மற்றும் ஜாதிய இயக்க அமைப்புகளும் ஏறத்தாழ முப்பது அமைப்புகள் ஒன்றிணைந்து ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் இன்று மாலை தூத்துக்குடி இந்திய உணவுக் கழகத்தின் அருகில் நடத்துவதாக ஏற்பாடு செய்யப்பட்டு காவல்துறையுடைய அனுமதி பெற்ற பின்பும் காவல்துறை அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவல் அடிப்படையிலே பத்தொன்பது ரெண்டு இருபத்தஞ்சு அன்று மாவட்ட காவல்துறை தலைவர் அவருடைய அறிவுறுத்தலின்படி நீங்கள் கண்டன கூட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தக்கூடாது. காரணம், நீங்கள் அதாவது எங்களை நீங்கள் குறிப்பிட்ட கூட்டத்தை விட அதிக அளவிலே கலந்து கொள்வதாக அறிகின்றோம். ஆகையால் இது நகரில் ஒரு பதட்டத்தை ஏற்படுத்திவிடும் என்று சொல்லி ரிஜெக்ஷன் ஆர்டரை ரிஜெக்ஷன் ஆர்டரை தள்ளுபடி உத்தரவை கொடுத்து எழுதி வாங்கிக் கொண்டார்கள்.
நீங்க எவ்வளவு பேர்?
காரணம் என்னவென்றால், நாங்கள் உங்கள் கையில கொடுத்திருக்கக்கூடிய நோட்டீஸில் குறிப்பிடப்பட்டு உள்ள ஒன்பது கோரிக்கைகளிலே ஒரு கோரிக்கையான, அதாவது மூன்றாவது கோரிக்கை மூன்றாவது கோரிக்கை அது நோட்டீஸ் இருக்கு. மூன்றாவது கோரிக்கையான ஸ்டெர்லைட் ஆலையை பற்றி குறிப்பிட குறிப்பிட குறிப்பிட்டு குறிப்பிட்டுள்ளீர்கள் என்று அதை மட்டும் மற்றவர்கள் கூறாமல் கண்டன ஆர்ப்பாட்டத்தினுடைய உத்தரவை நிராகரிக்கின்றோம், ரிஜெக்ஷன் என்று சொன்னார்கள். அந்த நோட்டீஸிலே நாங்களே சொல்லியிருக்கின்றோம். இதிலே சொல்லப்பட்ட பல்வேறு கோரிக்கைகள் காலாவதியாகிவிட்டன. ஒன்று இரண்டு கோரிக்கை மட்டும் ஒன்று இரண்டு கோரிக்கை மட்டும் நடைபெற வாய்ப்புள்ளது. அதிலே போன்று ஸ்டெர்லைட்டை அதிலே போன்று ஸ்டெர்லைட்டை மீண்டும் திறப்பது என்று கூறினார்கள். இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டிருந்தால் சுமூகமாக நடந்து முடிந்திருக்கும்.
இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று இதே கோரிக்கையை வலியுறுத்தி தூத்துக்குடி சிதம்பரம் நகர் அருகில் மூவாயிரம் பேருடன் கூடிய ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆனால் அதில் எவ்விதமான சலசலப்போ பிரச்சனையோ ஏற்பட்டதில்லை. இன்னும் சொல்ல போனால் காவல்துறையின் சார்பிலே பாதுகாப்புக்காக வந்த போலீசார் மொத்தமே ஆறு பேர் மட்டுமே. இன்று மாலை நடைபெறுவதாக இருந்த இந்த போராட்டம் அதிக அளவிலே தொழிலாளர்கள் அதிக அளவிலே தொழிலாளர்கள் வருவார்கள் வருவார்கள் என்று நாங்கள் குறிப்பிட்டிருந்தோம். தூத்துக்குடி காவல்துறை துணை கண்காணிப்பாளர் நீங்கள் குறிப்பிடுகின்ற எண்ணிக்கையை விட மிக மிக அதிகமாக வருகின்றார்கள் என்று தகவல் எங்களுக்கு தெரியும் என்று எங்களிடமே சொன்னார். இவர்களுக்கெல்லாம் பணம் கொடுத்து கூப்பிட்டுக் கொண்டு வருகிறார்கள் என்ற ஒரு வாதத்தையும் காவல்துறை துணை கண்காணிப்பாளர் அவர்கள் கேட்டார்கள். அதற்கு நாம் ஆம் என்றோம். ஒப்பந்தக்காரர்கள் அதற்கான ஏற்பாடுகளை அவர் அவருடைய தொழிலாளர்களுக்கு.